மாலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இது வான்கோழி, அது வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். இது இல்லாமல் வாத்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஆறு வாத்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பாருங்க, இந்த வாத்து இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள் வாத்து. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். ஆறு வாத்து இப்போ வாங்கிட்டு வந்தேன். இது எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னா, எல்லாமே வளர்த்து பார்த்துட்டேன். கோழி குஞ்சு வாங்கி வளர்த்தேன், அது ஒன்றும் செட் ஆகலை. பிறா வாங்கி வளர்த்தேன். ஏற்கனவே பிறா உங்களுக்கு வீடியோ போட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இப்போ கூட வீடியோ போட்டுருக்கேன் பாருங்கள். வீடியோ அந்த அந்த மரத்தில் இருக்க பாருங்கள், போஸ்ட் மரத்தில் இருக்குது. அதில் புறா இருக்குது இருக்குது. இந்த ஒரு அங்கே இருக்குது நண்பர்களே. இதா இருக்குங்களா? புறா இருக்குங்களா? புறா இருக்குது. எல்லாமே வளர்த்து பார்த்துட்டேன். வா கிண்ணிங்கோழியும் வாங்கி வளர்த்துட்டேன். இந்த அங்கேயும் புறா இருக்குது பாருங்கள். புறா இருக்குங்களா? இருக்குது. எல்லாம் வாங்கி வளர்த்துட்டேன். இதெல்லாம் வாங்கி வளர்த்து ஒன்றும் செட் ஆகலை. வான்கோழி வா வான்கோழியும் வாத்து தான் வளர்க்காதது. அது நம்ம வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே வாங்கிட்டு வந்து வா எல்லாமே வாங்கி வளர்த்துட்டே ஒன்றும் செட் ஆகலை.
பாப்பா செருப்பு செருப்பு.
கடைசியில் வளர்த்து இது ஒன்றும் செட் ஆகலனால இப்போ இது மட்டும் வாங்கி விட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை நண்பர்களே. இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி ஜீவன் வளர்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த குழி தோண்டணும், நம்ம அம்மா டீச்சர் இருக்கிறனாக்கெல்லாம் குழி தோண்டணும். ரவுண்டாக குழி தோண்டி இது போடணும், தொட்டி மாதிரி செய்யணும். அதுக்கு வந்து தோண்டி பின்னாடி தான் தார்பாய் வாங்கி போட்டு விட்டு தண்ணியை விட்டு அதுக்கெல்லாம் நண்பர்களே அதுக்கு விடணும். இந்த தண்ணிக்கெலாம் ஒரு பஞ்சம் இல்லை நண்பர்களே. இந்த அங்கே வந்து பைப் இருக்குது, செக்கலை மோட்டரை போட்டால் தண்ணி இங்கேயே வந்துடும். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நாளைக்கு ரெடி பண்ணுவேன் நண்பர்களே. இப்போ தோண்டுனேன், தோண்டுனதுக்கு வந்து மழை பெய்யவே தோண்ட முடியல, வந்துட்டேன் நண்பர்களே. இது வந்து வா வாத்து தம்பி வாங்கியிருக்கா. அப்படி அங்கே ஒரு ஆறு வாத்து இருக்குது. அப்படி அந்தாண்ட போனேன், தெம்பரம் போனேன். இது வந்து இப்போ வாங்கிட்டு வந்தது. இது இப்போ தான். இது வந்து வான்கோழி. அது கா ரேக் உள்ளே கீழே பாருங்க அடியில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர், பாண்டியனூருக்கு மேற்க. இந்த நண்பர்களே.